Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தி கொண்டு வந்திருக்கின்றேன். இது உனக்கு எச்சரிக்கையா, உனக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய தரும் எச்சரிக்கையா என்பது உன் சாயப்பாவின் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் நீ தெரிந்து கொள்வாய். ஒருவரை அழிக்க ஒரு குடும்பமே சதித்திட்டம் தீட்டுகிறது என்றால் அது உன் வாழ்க்கையில் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சற்றென்று இதற்கு நாம் தீர்வினை கண்டுபிடித்துவிட வேண்டும். இல்லையென்றால் உன்னை அழித்து விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பாவின் துணை கொண்டிருக்கின்ற உனக்கு அறிவு வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வராது. உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகள் வருமா என்று கேட்டால் நிச்சயமாக வரும். அதுவும் உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளால் அது வரும். நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு உதவிகளை செய்திருந்தாலும் அது அவர்களுக்கு போதாதல்லவா? எவ்வளவுதான் நன்மைகளை அவர்களுக்கு செய்திருந்தாலும் அது அவர்களுக்கு ஒரு பொழுதும் போதாது. எல்லா விஷயங்களையும் தாண்டி அவர்களுக்கு இன்னமும் இன்னமும் என்று எதையோ உன்னிடத்தில் எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு கொடுத்து முடியாத என் குழந்தை, நீ இப்பொழுது ஓய்ந்து விட்டாய். இதற்கு மேலும் இவர்களுக்கு செய்ய தன்னால் இயலாது என்று நீ ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த தருணம் அவர்களுக்கு மனதில் தீராத ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருக்கின்றது. காலம் முழுவதும் இன்னொருவனுடைய உதவினால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தவர்கள் அல்லவா? இப்பொழுது அந்த உதவி கிடைக்கப் பெறவில்லை என்றவுடன் அவர்களின் மனதிற்குள் வேதனைகள் ஏற்படுகின்றது. இந்த வேதனையோடு இவர்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதனை கட்டாயமாக நாம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த வேதனையின் உச்சத்தை தொட்ட இவர்கள் உனக்கு செய்ய நினைத்தது உனக்கான அழிவு, நீ இருக்கக்கூடாது என்பதனை அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். நமக்கும் எவ எதுவும் செய்யாத இவர்கள் வேறு யாருக்கும் எதையும் செய்யக்கூடாது என்று நினைக்கின்றார்கள் போல. இவர்களின் குடும்பமே உனக்கு எதிராக திரும்பி இருப்பது இதற்கு மேலான ஒரு ஆச்சரியம். ஏனென்றால் இந்த குடும்பத்தில் உனக்கு எத்தனையோ உதவிகள் முன்பு கிடைக்க பெற்றிருக்கின்றது. அவர்கள் செய்த உதவி சிறு சிறு உதவிகள். அது அதற்கு கைமாறாகத்தான் நீ அவர்களுக்கு எத்தனையோ பெரிய உதவிகளை எல்லாம் செய்திருக்கின்றாய். ஆனால் எதுவுமே அவர்களுக்கு நினைவில் இல்லை. அவர்கள் செய்தது மட்டும்தான் அவர்களுக்கு நினைவில் இருக்கின்றது. நீயோ அவர்களிடத்திலிருந்து நன்றியை ஒருபொழுதும் எதிர்பார்த்தது கிடையாது. அவர்களிடத்திலிருந்து நீ ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறாய் என்றால் அது ஒரு அன்பு, ஒரு சிறிய அன்பு நமக்கு கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைக்கின்றாய். அதையும் கூட நீ அவர்களுக்கு தருவதற்கு தயாராக இல்லை. அவர்களினுடைய எண்ணங்கள் முழுமையாகவே உனக்கு எதிராக திரும்பி இருக்கின்ற இந்த நேரத்தில் அந்த குடும்பமே எந்நேரம் கூடி கூடி அமர்ந்து பேசுகிறது. உன் வாழ்க்கையை அழிக்க என் குழந்தை எல்லாவற்றையும் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றாய். வாய் வார்த்தையால் அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். உன்னை அழிக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெடுதலை உனக்கு நடத்த வேண்டும் என்று.
ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தி உன்னை அவர்கள் நடுத்தெருவிற்கு இழுத்துவிட எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து அவர்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் எப்படியாவது ஒரு விஷயத்தை செய்தாவது உன் மனதை காயப்படுத்தி விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் உன்னை தாக்குவதற்கு தன் கையில் எடுத்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடந்த கால வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள், நீ செய்த சிறு தவறுகள் என்று இதையே மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லி உன் மனதை இவர்கள் காயப்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் சொன்னால் எப்படியும் நீ நொறுங்கி போய் விடுவாய் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நீ ஏதாவது ஒரு இடத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பிடித்து விடுவாய் என்பதனால் அதை நீ அடையக்கூடாது என்பதற்காக இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஒருவர் நல்ல நிலையை அடையும் பொழுது அதை கண்டு மற்றவர்களுக்கு பொறாமை எண்ணங்கள் தானாகவே வந்து விடுகின்றதல்லவா? இந்த பொறாமையினால்தான் இவர்கள் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நீ இப்பொழுது அவர்களுக்கு பெரிதாக எதையும் செய்யவில்லை என்பதும் அவர்களுக்கு மேலும் மேலும் மன வருத்தத்தை கொடுக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களைத்தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றது. இத்தனை காலமும் இவர்களால் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு போதும். இனிமேலும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்க கூடாது. இவர்கள் உனக்கு தீங்கு செய்வதாக நினைத்து அவர்கள் தலையில் அவர்களே மண்ணை வாரி கொட்டி கொள்கிறார்கள். அது எப்படி என்று உனக்கு புரியவில்லையா? உனக்கு தானே கெடுதல் செய்ய துணிகிறார்கள். அவர்களுக்கு எப்படி இதிலிருந்து கெடுதல் நடக்கிறது என்பதனை இந்த சாய் உனக்கு சொல்கின்றேன். சற்று கவனமாக கேள். என் அன்பு குழந்தையே, ஒரு வீடு என்பது எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் தெய்வம் வந்து இருக்கும். அதுபோல அந்த இடத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். இவர்கள் உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எப்பொழுதும் தீய வார்த்தைகளை பற்றி மட்டும்தான் அங்கு பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். இது எதிர்மறை ஆற்றலை அவர்கள் இல்லத்திற்குள் அழைத்து கொண்டு வந்திருக்கின்றது. எதிர்மறையான விஷயங்களை அவர்கள் இல்லத்திற்குள் அனுமதித்திருக்கின்றது. அவர்களுக்கு தெய்வம் எந்த வகையிலும் நல்லதை நடத்தக்கூடாது என்கின்ற முடிவுக்கு வந்துவிட்டது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி அவர்களுக்கு மேலும் மேலும் பல துன்பங்கள் வருவதற்கான நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் உன் சாயப்பா சொல்கின்றேன். அப்பா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு புரிகின்றதா? நான் சொல்வதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். உன்னை அழிக்க இவர்கள் ஒரு குடும்பமாக சேர்ந்து சதித்திட்டம் தீட்டுகின்ற நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையில் அவர்களே மிகப்பெரிய கெடுதலை உருவாக்கி விட்டார்கள் என்பதனை கேட்கும் பொழுது எத்தனை சந்தோஷமாக இருக்கின்றது. கெடுவான் கேடு நினைப்பான் என்று சாதாரணமாக சொல்லவில்லை. அடுத்தவனுக்கு கெடுதல் நினைப்பவன் நிச்சயமாக அழிந்து போவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சாயப்பா இறங்கி சென்று இவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. அவர்களுக்கு ஆயிரம் எச்சரிக்கைகளை நாம் கொடுத்து அதனை அவர்கள் கேட்கவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை பற்றி அவர்கள் பெரிதாக சிந்திக்கவில்லை. தன் வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் பெரிதாக எண்ணாமல், தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாமல் அடுத்தவனை அழிக்க மட்டும் தன் மனதிற்குள் எண்ணம் கொண்டிருந்த அவர்கள் இப்பொழுது மற்றவர்களை யாரும் அவரை அழிக்க தேவையில்லை. அவரின் வாயாலே அவர்கள் அழிந்து போகப் போகிறார்கள் என்பதனைத்தான் இந்த சாய் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த விஷயத்தினால் நீ மனமுடைந்து போனதையும் உன் அப்பா கண்டேன். ஆனால் இப்பொழுது மனமுடைந்து போக வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. மாறாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களுக்கான முடிவுகளை நீ எடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உனக்கான முடிவுகள் எல்லாம் எப்பொழுதுமே நீ சரியாக எடுத்திருந்தாலும் சில நேரங்களில் இது போன்றவர்களினுடைய தீய எண்ணங்களால் நீயும் வழி தவறி செல்வதற்கு துணிந்து விடுகின்றாய். நீ வழி தவறி செல்ல நினைக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. என்ன நடந்துவிட்டது, ஏது நடந்துவிட்டது என்று சிந்தித்து என் குழந்தை மனதால் நீ உடைந்து போனதை எல்லாம் உன் அப்பா நான் கண்டு கொண்டேன். என் அன்பு குழந்தையே, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்து அப்பொழுது நீ மனமுடைந்து போனாயோ அப்பொழுதெல்லாம் இவர்கள் பட்ட சந்தோஷத்தை இந்த சாய் நான் கண்டேன். சந்தோஷமாக படுகிறீர்கள், படுங்கள் என்று சொல்லி உங்களுக்கான நேரம் வரட்டும் என்று நான் ஒதுங்கித்தான் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தேன். சரியான சந்தர்ப்பத்தில் அவர்களை அவர்களுக்கான கஷ்டத்தை தேடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களை அவர்களுக்கான சோதனையை தேடிக்கொண்டார்கள். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாம் எந்த அளவிற்கு உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் சாயப்பா சொன்ன அத்தனை விஷயங்களும் உனக்கு புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என் குழந்தையே, உனக்கு கெடுதல் செய்ய எந்நேரமும் இவர்கள் வீட்டிலிருந்து பேசிக் கொண்டிருந்தது. இப்பொழுது அந்த கெடுதல்களை எல்லாம் தனக்கு எதிராக திருப்பி இருக்கிறார்கள். யாரை பற்றி சொல்கிறேன் என்பது உனக்கு புரியும் நன்று நினைக்கின்றேன். ஆதையா ஆகையால் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். உனக்கு எதுவும் நடக்காதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். இருந்தாலும் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று உன் சாயப்பா சொல்கின்றேன். எச்சரிக்கையாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து நடத்தி நான் தருகின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.